தேவ வசனத்தை சமயம் கிடைத்தாலும்
கிடைக்காவிட்டாலும்
சமயம் கிடைக்கலைனாலும், ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல, கவலைப்படாத, கண்டிப்பாக எதை சொல்லு?
சத்தியத்தை சொல்லணும்.
சத்தியத்தை சொல்லு.
சத்தியத்தை சொல்லு. இதை நம்மால் விட்டுட்டு சுவிசேஷத்தில் இறங்கிருச்சு. அவன் கேட்குறானோ கேட்கலையோ சுவிசேஷத்தை சொல்லு, சுவிசேஷம் சொல்லு. எங்கெல்லாம் போய் சுவிசேஷம் சொல்றாங்க?
எல்லா இடத்துலையும்
இது ஒரு இன்னைக்கு ஒரு மடத்தனமா இருக்கு ஃபர்ஸ்ட். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது போதிக்கிறதா நேரம் எங்கே போறாங்க? கல்லு கடை, இந்த கடை, ஜனங்கள் கூடியிருக்கிற இடம், இங்கெல்லாம் போய் என்ன செய்யறாங்க தெரியுங்களா?
மார்க்கெட்டில்.
மார்க்கெட்டில் ஒரு வீடியோ ஒன்று வச்சுக்கிட்டு அங்கே போய் சுவிசேஷம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. போய் மதுபான கடையில் போய் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பைபிளில் நீங்கள் நல்லா வாச்சிங்கன்னா
அவங்க இந்த உலகம் எங்கும் போய் சுவிசேஷம்னா அதை பேஸ்ல அவங்க பண்றாங்க சொல்றாங்க.
உலகம் எங்கும்னா போறாங்கள பஸ்டமா, ஞானம் வேணும் பஸ்டமா, சரியா?
ஆமா,
பாவிகள் மனம் திரும்பணும்னா கர்த்தருடைய ஆவியானவங்க கிரியை செய்யணும், சரியா?
கண்டிப்பா.
அவர் போகணும்.